அனைவருக்கும் வணக்கம். குரு சுக்கிரன் இணைவு 2025 ஜூலை மாதத்துல குருவும் சுக்கிரனும் இணையிற ஒரு அமைப்பு வருது. தேவ குருவும் அசுர குருவும் இணையிற ஒரு தன்மை. ரெண்டு கிரகமும் வந்து வெவ்வேறு தத்துவங்களை உடைய ஒரு கிரகம். இந்த ரெண்டு கிரகமும் இணையும் போது கிரக யுத்தம் ஏற்படும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டாலும் இந்த குரு சுக்கிரன் இணைவு அப்படிங்கிறது வந்து ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். அதாவது வந்து கஜலட்சுமி யோகம் அப்படின்னு சொல்லுவோம். அது கேந்திர திரிகோண ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்ஷ்மி அல்லது விஷ்ணு ஸ்தானத்துல இணையும் பொழுது அது கஜலட்சுமி யோகமா கன்வெர்ட் ஆகும். அதுல இந்த குருவும் சுக்கிரனும் அந்த இணையிற அமைப்பு அப்படிங்கிறது வருஷத்துல ஒரு 24 நாட்கள் மட்டும்தான் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு 24 நாட்கள் மட்டும் குருவும் சுக்கிரனும் இணைந்த நிலையில டிராவல் பண்ணுவாங்க. அதன் வகையில இந்த வருடம் ஜூலை 26ஆம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் 19ஆம் தேதி வரைக்கும் இந்த குரு சுக்கிரன் இணைவு மிதுன ராசியில இருக்க போகுது. இது வந்து ஒரு சில ராசிகளுக்கு கஜலட்சுமி யோகத்தை ஏற்படுத்துது. அதன் வகையில இந்த கஜலட்சுமி யோகத்தால அற்புதமான பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு ஏற்பட போகுது. இந்த 24 டேஸ்ல ஒரு சுப பலன்கள், சுப மாற்றம் அப்படிங்கிறது ஒரு சில ராசிகளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த குரு சுக்கிரன் இணைவு நம்மளுடைய ராசிக்கு சாதகமா பாதகமா, எதன் வகையில ஃபேவரா இருக்கும், எதுல நம்ம கவனமா இருக்கணும் அப்படிங்கறத நம்ம கம்ப்ளீட்டா டீடைலா பார்க்கலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போற இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். இப்போது முதலாவது ராசி mesham. mesha rasi மற்றும் மேஷ லக்னத்தை சேர்ந்தவர்களுக்கு இந்த குரு சுக்கிர இணைவு அமைப்பு எந்த மாதிரியான சிறப்பு பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத இப்ப நம்ம டீடெயிலா கிளியரா பார்க்கலாம். முதலாவதா நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல இந்த குரு சுக்கிரன் இணைகிறாங்க. தைரிய வீரிய பராக்கிரம ஸ்தானம், இளைய சகோதர ஸ்தானம். இதுல வந்து நம்ம குரு சுக்கிர இணைவ அமைப்பை நம்ம பார்க்கிறோம். ஸோ நம்மளுடைய ராசி நம்மளுடைய லக்னத்தை பொறுத்த வரைக்கும் குரு வந்து நமக்கு 9, 12க்குரிய ஒரு கிரகம். அவர் போயிட்டு மூன்றாம் இடத்துல அமர்றது ஒரு வகையில சிறப்பு தான், நெகட்டிவ்னு சொல்றதுக்கு இல்லை. அதே போல சுக்கிரன் வந்து நமக்கு ஒரு யோகமான கிரகம், அதாவது 2, 7க்குரிய ஒரு கிரகம். அது போயிட்டு மூன்றாம் இடத்துல போய் அமர்றது ஒரு வகையில குற்றமாக இருந்தாலும் குருவோட இணையிற அமைப்புல ஒரு அளவுக்கு இது சுபத்துவம் தான். மூன்றாம் இடத்துல இந்த குரு சுக்கிரன் இணைவு கஜலட்சுமி யோகத்தை ஆக்டிவேஷன் பண்ணுதா அப்படின்னு பார்த்தோம்னா அது ஓரளவுக்கு பரவாயில்ல. மேஷத்தை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டா அந்த கஜலட்சுமி யோகம் சிறப்பு பலன்களை கொடுக்கும். ஏன்னா அந்த கஜலட்சுமி யோகம் 1, 4, 7, 10 இருக்கும்போது, மேலும் 1, 5, 9 இருக்கும்போது தான் உங்களுக்கு கூடுதலான சிறப்பு பலன்களை தரும். அதே முயற்சி ஸ்தானத்துல குரு சுக்கிரன் இணைவு இருக்கிறது உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றியை கொடுத்துரும். அதை நான் ஒரு பாசிட்டிவா தான் பாக்குறேன். எனவே மேஷத்துக்கு இந்த குரு சுக்கிரன் இணைவு பிளஸ் ஆர் மைனஸ்ல வேலை செய்யும். எதெல்லாம் பிளஸ்ஸா இருக்கு, எதெல்லாம் நெகட்டிவா இருக்கு அப்படிங்கறத நம்ம டீடெயிலா பார்க்கலாம். முதலாவதா எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த மூன்றாம் இடத்துல இந்த குரு சுக்கிரன் இணைவு ஏற்படுறது தைரிய அபிவிருத்தியை டெஃபினட்டா கொடுத்துரும். இவ்வளவு நாள் நம்ம ஒரு மாதிரி பய உணர்வோடையே டிராவல் பண்ணிருப்போம். இப்போ அந்த 24 நாட்கள் தைரியமா இருப்போம். நல்ல ஒரு மைண்ட் நல்ல ஒரு ஃப்ரெஷ் அப் ஆகும், புத்துணர்ச்சி அடைவோம். இப்போ ஒரு புதிய ஒரு பாதைகள் கிடைக்கும். உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். புதிய முயற்சிகள் தடை தாமதம் இல்லாமல் நடைபெறும். தடை தாமதம் இல்லாமல் வெற்றியை கொடுக்கும். தைரிய அபிவிருத்தி சிறப்பா இருக்கும். அதை நான் ஒரு பெரிய பாசிட்டிவா நான் பாக்குறேன். குடும்பம் சார்ந்த வகையில சுப மாற்றங்கள் நிறைய நடக்கும். குடும்பத்துல தொடர் மாற்றங்கள் இருக்கும். அந்த தொடர் மாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய மாற்றங்களாக இருக்கும். குடும்பம் சார்ந்த வகையில இருந்த பயம், கலக்கம், வருத்தம் அதெல்லாம் இப்போ ஆல்மோஸ்ட் குறைய ஆரம்பிக்கும். ஓரளவுக்கு மன ரீதியா ஒரு ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும், ஒரு தெளிவு கிடைக்கும், தைரியம் கிடைக்கும். பய உணர்வோடு இருந்தது இப்போ தைரியமா கன்வெர்ட் ஆகும். துணிந்து ஒரு முடிவு எடுத்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்துல ஒரு தெளிவான பாதையில பயணிக்க முடியும். அதுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப நல்லா இருக்கு. கரெக்டா ஜூலை 26ல இருந்து ஆகஸ்ட் 19 வரைக்கும் ஒரு கோல்டன் பீரியட். நீங்க உங்களுடைய புதிய முயற்சிகளை செய்யலாம். அந்த புதிய முயற்சிகள் தடை தாமதம் இல்லாமல் வெற்றியை கொடுக்கும். ஏன்னா முயற்சி ஸ்தானத்துல குரு சுக்கிரன் இணைவு ரொம்ப சிறப்பு தான். அதுலயும் 12ஆம் அதிபதி 3ஆம் இடத்துல இருக்கிறது, பிளஸ் 12ஆம் இடத்துல சனி வக்ர நிலையில இருக்கிறது, அது ஒரு யோக அமைப்பு தான். பொருளாதார நெருக்கடிகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். பொருளாதாரம் சார்ந்த வகையில இருந்த தேவைகள்லாம் குறைய ஆரம்பிக்கும். அந்த கமிட்மெண்ட்லாம் ஆல்மோஸ்ட் கொஞ்சம் கொஞ்சம் குறையும். ஓரளவுக்கு பொருளாதார ரீதியா ஒரு ரிலீஃப்மெண்ட் கிடைக்கும். கடன் சுமையில இருக்கீங்கன்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். கடன் சார்ந்த வகையில சுப மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி திடீர் பொருளாதார வரவு இருக்கும். ஏதோ ஒரு ரூபத்துல உங்களுக்கு ஒரு லம்சமா திடீர்னு ஒரு பொருளாதார வரவு அப்படிங்கிறது கிடைக்கும். அதுவும் ஒரு பாசிட்டிவா நான் பாக்குறேன். அடுத்து இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில இருந்த கவலை வருத்தங்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வரும். இளைய சகோதரத்துவத்தால ஒரு வகையில இப்போ ஆதாயம், இளைய சகோதரத்துவம் சார்ந்த வகையில ஒரு மகிழ்ச்சி, ஆனந்தம் அதெல்லாம் சிறப்பா கிடைக்கும். மேலும் இளைய சகோதரத்துவத்துக்கு சுப விசேஷம் பண்றதுக்கு இந்த நேரத்துல அது சார்ந்த வகையில பேச்சுவார்த்தைகள்லாம் நடக்கும். ஸோ அதுவும் இந்த நேரத்துல சிறப்பா இருக்கு. அடுத்து இப்போ பேச்சுல ஒரு சாதுரியத்தன்மை வெளிப்படும். இப்போ சாதுரியமா பேசி ஒரு காரியத்தை சாதிக்கிறதுக்கு இந்த நேரம் வந்து உங்களுக்கு சாதகமா இருக்கும். பேச்சுல இருந்த தடுமாற்றம் அதெல்லாம் இப்ப விலகி இப்ப பேச்சுல ஒரு தெளிவு, இந்த பேச்சால ஒரு ஆதாயம் அதெல்லாம் சிறப்பான முறையில கிடைக்கும். இப்போ உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நழுவி போதுனாலும் அந்த வாய்ப்புகளை தக்க வச்சுக்கிறதுக்கு தகுந்த அந்த பேச்சு உங்கள்ட்ட இப்போ வந்துடும். அதை நம்ம ஒரு பாசிட்டிவா நான் பாக்குறேன். அடுத்தது நம்ம பாக்குறது திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை. திருமண முயற்சியை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல சுப செய்தி டெஃபினட்டா கிடைக்கும். நிறைய பேருக்கு திருமண முயற்சியில நல்ல செய்தி, நல்ல மாற்றம் டெஃபினட்டா கிடைச்சிரும். அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். நிறைய பேருக்கு திருமண முயற்சி வெற்றியை கொடுக்கும். ரொம்ப நாளா தடைப்பட்டு போகுது திருமணம் அப்படின்னா அது இந்த நேரத்துல நீங்க முயற்சி பண்ணும்போது நிச்சயமா அது சுபத்துவமான வளர்ச்சியை நோக்கி பயணிக்கும், நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்த்துரும். அடுத்த திருமண வாழ்க்கை நம்ம அனலைஸ் பண்ணும்போது வாழ்க்கை துணையால ஆதாயம் அதிகமா கிடைக்கும். வாழ்க்கை துணையுடைய சப்போர்ட் இப்ப பூர்ணமா இருக்கும். வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி, ஆனந்தம் அதிகமா கிடைக்கும். வாழ்க்கை துணை இப்போ உங்களுடைய பேச்சை கேட்டு நடந்துப்பாங்க, உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. கடந்த காலகட்டங்கள்ல வாழ்க்கை துணை சார்ந்தவர்கள் ஏதாச்சும் வருத்தங்கள் இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாகும், பிரச்சனைகள்லாம் குறையும். வாழ்க்கை துணைக்கு ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாகும். அதெல்லாம் இப்போ பாசிட்டிவா இருக்கு. ஆகவே திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை சுபத்துவமா இருக்கு, எதுவும் நெகட்டிவா இல்ல, எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை நோக்கி பயணிக்குது. அடுத்து குடும்பத்துல திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகளை ஏதோ ஒரு ரூபத்துல எழும்பும். அது உங்களுக்கா இருக்கலாம், அல்லது உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸுக்கா இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருக்கலாம். ஏதோ ஒரு ரூபத்துல குடும்பத்துல திருமணம் சார்ந்த பேச்சுவார்த்தைகள் அப்படியே மேலோட்டமா அப்படியே எழுச்சி பெற ஆரம்பிக்கும். அதெல்லாம் நான் சிறப்பா தான் பாக்குறேன். அடுத்தது நண்பர்களால ஆதாயம் ஏற்படும். நண்பர்கள் சார்ந்த வகையில நமக்கு நிறைய சப்போர்ட் கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய வரவு நிச்சயமா இருக்கும். புதிய நண்பர்களால ஆதாயம் ஏற்படும். பெரிய இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். கொஞ்சம் ஹையர் பொசிஷன்ல இருக்கிறவங்களுடைய பழக்க வழக்கங்கள் கிடைக்கும். அவர்களால நமக்கு ஒரு நன்மையான பலன்களும் இந்த நேரத்துல விளையும். ஸோ அதெல்லாம் நமக்கு இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயமா இருக்கு. அதே போல பிரிந்த நண்பர்கள், சண்டை போட்டுட்டு பிரிஞ்சிருக்கிற நண்பர்கள், அல்லது ஏதோ ஒரு பர்பஸ் காரணமா நண்பனை விட்டு பிரிந்தவர்கள்லாம் இப்போ திரும்ப அந்த உறவை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளை சந்திப்பாங்க. பழைய நண்பர்களை இப்போ மீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ அதெல்லாம் அந்த நேரத்துல ஒரு பாசிட்டிவா இருக்கு. அடுத்து கூட்டு தொழில் சார்ந்த வகையில இருந்த தடுமாற்றங்கள்லாம் விலகும். கூட்டு தொழில இருந்த பிரச்சனைகள் விலகும். கூட்டு தொழில் நஷ்டத்துல போயிட்டு இருக்குன்னா அது இப்போ லாபத்தை நோக்கி பயணிக்கும். பார்ட்னர்ஷிப்ல இருக்கீங்கன்னா இப்போ வந்து அந்த கூட்டு தொழிலால ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு லாபத்தை அறுவடை செய்யறதுக்கான வாய்ப்பு அதெல்லாம் இப்போ சிறப்பான முறையில கிடைக்கும். ஸோ அதெல்லாம் நான் பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது இந்த மூன்றாம் இடத்துல இந்த குரு சுக்கிர இணைவு ஏற்படுறது வந்து பார்த்தோன்னா சமூகத்துல உங்களுடைய மதிப்பு மரியாதையை அதிகரிக்கும். உங்களை யாரெல்லாம் ஏளனமா பார்த்தாங்களோ அவங்களாம் இப்போ உங்களை வியந்து பார்ப்பாங்க. உங்களுடைய வளர்ச்சியை நினைச்சு எல்லாரும் பெருமைப்படுற அளவுக்கு இருப்பீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான வளர்ச்சி, நினைச்சதை சாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். மற்றவங்களுக்கு ப்ரூவ் பண்ணி காட்டுவீங்க, நீங்க யார் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணி காட்டுவீங்க. ஸோ அதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய பெயர், புகழ், உங்களுடைய அந்தஸ்து இதெல்லாம் உயர்றதுக்கு இந்த காலகட்டம் வந்து ஒரு பெரிய சாதகமான காலகட்டம். அடுத்தது தந்தையுடைய சப்போர்ட் இப்போ பூர்ணமா கிடைக்கும். தந்தை வழி உறவுகளால ஆதாயம் ஏற்படும். தந்தை சார்ந்த வகையில இருந்த வருத்தம் கவலையெல்லாம் இப்போ விலகும். தந்தைக்கு உடல் ஆரோக்கிய ரீதியாக ஏதாச்சும் பிரச்சனை இருந்துச்சுன்னா அது இப்போ சரியாகும். தந்தை இப்போ வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருப்பாங்க. அதுவும் நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அதே மாதிரி தங்க அணிகலன்கள் ஏதாச்சும் அடகுல இருக்குன்னா அதை மீட் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். புதிய தங்க அணிகலன்கள் வாங்குறதுக்கான சூழ்நிலைகள் ஏதாச்சும் ஏற்படும். ஏதோ ஒரு ரூபத்துல கோல்டுல இன்வெஸ்ட் பண்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதுவும் நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். தான தர்மங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். அதை நீங்க சரியா யூஸ் பண்ணிக்கணும். நேரத்துல உணவு தானம், பொருள் தானம் ஏதாச்சும் பண்றதுக்கு வாய்ப்பு கிடைக்கும். அதை சரியா யூஸ் பண்ணி மற்றவங்களுக்கு அந்த உதவிகளை செய்யுங்க. அது உங்களுக்கு யோகமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். அடுத்தது நம்ம முக்கியமா பாக்குறது ஸ்டூடெண்ட்ஸுக்கு, மாணவ மாணவிகளுக்கு இந்த நேரம் எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா கல்வி சார்ந்த வகையில இருந்த தடுமாற்றம் பிரச்சனையெல்லாம் விலகும். கல்வியில ஒரு நல்ல வளர்ச்சி, நல்ல ஒரு தெளிவு, நல்ல ஒரு புரிதல் அதெல்லாம் சிறப்பான முறையில ஏற்படும். கல்வி சார்ந்த வகையில எதுவும் நெகட்டிவா இல்லை. உங்களுடைய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். மாணவ மாணவிகள் இப்ப புத்துணர்ச்சி பெற்று படிப்புல நல்ல கவனம் செலுத்துவாங்க. ஸோ நல்ல ஒரு ஃபோக்கஸ் மைண்ட் செட் இப்போ கிடைக்கும். அது நான் ஒரு பெரிய பாசிட்டிவா பாக்குறேன். அடுத்தது நம்ம முக்கியமா நம்ம பாக்குறது குழந்தை பாக்கியம், பிள்ளைகள் சார்ந்த விஷயம். குரு சுக்கிர இணைவு மூன்றாம் இடத்துல இருந்தாலும் ஐந்தாம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம். மேலும் நம்முடைய ராசிநாதன் வேற இந்த ஜூலை மாதத்துல 28ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தோம்னா நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருப்பாரு. பிறகு ஆறாம் இடத்துக்கு டிரான்சிட் ஆவாரு. ஸோ இந்த காம்பினேஷன்ல வருவாரு. ஸோ இந்த ஜூலை 26ல இருந்து வந்து பார்த்தோம்னா பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு மாதிரி எண்ண ஓட்டம் அதிகமா இருக்கும். பிள்ளைகளுடைய எதிர்காலம் பற்றிய யோசனைகள் அதிகமா இருக்கும். பிள்ளைகள் சார்ந்த வருத்தங்களும் கவலைகளும் அதிகமா இருக்கும். அடுத்து நம்ம முக்கியமா பாக்குறது பிள்ளைகளுடைய எதிர்காலம் சார்ந்த அந்த சுப விஷயம் சார்ந்த எண்ணங்கள் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பிள்ளைகளுக்கு சுப விஷயம் பண்ணுமேங்கிற அந்த கவலை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை நான் ஒரு மைனஸா பாக்குறேன். அடுத்தது வந்து குழந்தை பாக்கியத்துல தடை தாமதத்தோட ஒரு சில மருத்துவ செலவுகளுக்கு பிறகு சுப செய்திகள் கிடைக்கும். அது ஓரளவுக்கு சுபத்துவ நிலையில இருக்கு. மைண்ட் ஏதாச்சும் ஒரு விஷயத்தை யோசிச்சுக்கிட்டே இருக்கும் மாத்தி மாத்தி. அது வந்து புத்தி ஸ்தானத்துல இருக்கிற கேது அதை ஆக்டிவேஷன் பண்ணும். ஓவர் திங்கிங் எல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஓவரா எதையும் யோசிச்சு ரொம்ப கவலைப்பட்டுலாம் இருக்கக்கூடாது. ஸோ அதை நீங்க கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. அதனாலதான் உங்களுக்கு meditation is the powerful weapon. நல்லா மெடிடேட் பண்ணி உங்க மைண்டை நல்லா ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. அது உங்களுக்கு யோகமான பலன்களை கொடுக்கும்.
அடுத்தது நம்ம பார்க்கறது பொருளாதாரம். பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரத்துல பெருசா நெகட்டிவா எதுவும் இல்லை. இந்த நேரத்துல வந்து சுப மாற்றம் நிச்சயமா உண்டு. பொருளாதார ரீதியா நல்லா வளர்ச்சி இருக்கும். பொருளாதார ரீதியா இருக்கக்கூடிய நெருக்கடிகள்லாம் குறையும். உங்களுடைய தேவைகளை பூர்த்தியாகும். உங்களுடைய தேவைகள், உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகும். அதுக்கு இந்த நேரம் வந்து பாசிட்டிவா இருக்கு. அதே போல மூத்த மகன், மூத்த மருமகன், மூத்த மகள், மூத்த சகோதரத்துவம் இவர்கள் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அவருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், மேலும் அவருடைய உறவு நிலை, இதுல எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவர்களோட அதிகமான வாக்குவாதம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தேவையில்லாத தண்ட விரை செலவுகள்லாம் குறையும். அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். ஃபைனலா ஹெல்த்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த நேரத்துல சனி வக்ர நிலையில இருக்காரு. பிளஸ் வந்து பார்த்தோம்னா குரு சுக்கிர இணைவு மூன்றாம் இடத்துல. உடல் ஆரோக்கிய ரீதியா என்ன பிரச்சனை இருந்துச்சோ அது டோட்டலா இப்ப டவுன் ஆகும். ஹெல்த் ரீதியா இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் சரியாகும். இப்போ ஒரு தனி தெம்பு கிடைக்கும் உங்களுக்கு. இந்த குரு சுக்கிர இணைவால உங்களுக்கு தனியா ஒரு தெம்பு, ஒரு தைரியம் உங்களுக்கு கிடைக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் விலகி இப்போ ஒரு தெளிவு கிடைக்கும். இப்போ நீங்க செய்யற முயற்சிகளுக்கு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்கும். கடந்த காலகட்டத்தில் பார்த்தோம்னாக்கா அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நீங்க ஒரு விஷயம் யோசிச்சிருப்பீங்க, அதை செய்யறதுக்கு, அதை செயலா கன்வெர்ட் பண்றதுக்கு உங்க ஹெல்த் உங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு கொடுத்துருக்காது. இப்போ இந்த 24 நாட்கள் ஹெல்த் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கும். அலி சனி வக்ர நிலையில இருக்கிறதுனால மருத்துவ செலவுகள்லாம் குறையும். நிறைய அலைச்சல் கடந்த காலகட்டங்கள்ல இருந்திருக்கும். அந்த அலைச்சல்லாம் இப்போ குறையும். தேவையில்லாத அலைச்சல்லாம் இப்போ குறையும். ஸோ அதெல்லாம் அந்த நேரத்தில் இருக்கிற ஒரு பாசிட்டிவான விஷயம். முக்கியமா உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கக்கூடிய குழப்பங்கள்லாம் இப்போ சரியாகும். அதை நான் ஒரு பாசிட்டிவா பாக்குறேன். அதே மாதிரி இந்த நேரத்துல ஓவரா யோசிக்கிறத குறைச்சிக்கோங்க. மனசுல நிறைய யோசனையும் கவலையும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை கொஞ்சம் சரி பண்ணிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதை மட்டும் நீங்க கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டா போதும். இந்த நேரம் உங்களுக்கு ஒரு யோகமான நேரமா இருக்கும். அட் சேம் டைம் வந்து பார்க்கும்போது டயத்துக்கு சாப்பிடுங்க, டயத்துக்கு தூங்குங்க. ஸோ இதையும் நீங்க சரியா ஃபாலோ பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மற்றபடி இந்த நேரம் உங்களுக்கு எதுவும் நெகட்டிவா எதுவும் இல்லை. புதிய முயற்சிகள், புதிய மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அதனால துணிந்து உங்களுடைய மாற்றங்களை செய்யலாம், உங்களுடைய முயற்சிகளை செய்யலாம். அதெல்லாம் ஒரு பாசிட்டிவ் சைடை காமிக்குது. வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்தது ஒரு பொதுவான கோச்சார பலன்கள் தான். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்புகள் மற்றும் தசா புக்திகளை பொறுத்து இது டெஃபினட்டா மாறுபடும். இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல யோக தசை நடக்குதுன்னா இப்ப சொன்ன பலன்கள்லாம் அப்படியே உங்களுக்கு சுபத்துவமா நடக்கும். எதுவும் மேஜரா நெகட்டிவா நடக்காது. உங்களுடைய லக்னாதிபதி அல்லது பாக்யாதிபதி அல்லது ஐந்தாம் அதிபதி, நான்காம் அதிபதி, ஸோ இந்த கிரகங்களுடைய தசை ஏதாச்சும் நடக்குதுன்னா உங்களுக்கு அது சுபமான தசைன்னு அர்த்தம். உங்களுக்கு சுபத்துவமான பலன்கள் அதிகமா கிடைக்கும்னு அர்த்தம். இந்த கஜலட்சுமி யோகம் உங்களுக்கு சிறப்பாக ஆக்டிவேட் ஆகுங்கிறது இந்த தசா புக்திகளின் அடிப்படையில சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான பாயிண்ட். இதுவே உங்களுக்கு அவயோக தசை நடக்குதுன்னா குறிப்பா அஷ்டமாதிபதி, ஆறாம் அதிபதி, 12ஆம் அதிபதி, அதே மாதிரி பாதகாதிபதி, மாரகாதிபதி, இந்த கிரகங்களுடைய தசை நடக்குதுன்னா பலன்கள்லாம் ஓரளவுக்கு ஆவரேஜா தான் கிடைக்கும். நிறைய நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் இருக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு அதிகம். அதில் சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரத்தை நீங்க கனெக்ட் பண்ணி இந்த கோச்சாரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சுப பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். உங்களுக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். வெறுமனே நீங்க கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு நீங்க முக்கியமான முடிவுகளையோ முக்கியமான மாற்றங்களையோ பண்ணக்கூடாது. உங்களுக்கு நிறைய விஷயம் நெகட்டிவா நடக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னா ஒன்ஸ் உங்களுடைய தசாபுக்தி அந்தரத்தை உங்களுடைய குடும்ப ஜோதிடத்தை கொடுத்து ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க. நல்ல தசைனாக்கா பிரச்சனை இல்லை, மேக்சிமம் சுபத்துவமா நடக்கும். சரியில்லாத தசைனா நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் அதிகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அந்த டைம் பீரியட்ல நம்ம முக்கியமான மாற்றங்களையும் முக்கியமான முயற்சிகளையும் அவாய்ட் பண்ணி டிராவல் பண்றது நம்முடைய மன ஆரோக்கியத்துக்கும் நம்முடைய உடல் ஆரோக்கியத்துக்கும் ஒரு சுப மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். நல்ல யோக தசைனாக்கா கண்ணை மூடிட்டு நம்ம இறங்கி நம்முடைய முயற்சிகளை செய்யலாம். அதுல நமக்கு ஒரு நல்ல மாற்றம், நல்ல வளர்ச்சி டெஃபினட்டா கிடைச்சிடும். அதனால சப்ஜெக்ட் உங்களுடைய தசா புக்தி அந்தரம், உங்களுடைய ஜாதகத்துல இருக்கக்கூடிய கிரக அமைப்பு, இதெல்லாம் நம்ம கொஞ்சம் கன்ஜெக்ஷன் பண்ணி இந்த கோச்சாரத்தை கம்பைன் பண்ணும்போது நமக்கு ஒரு தெளிவான ப்ரிடிக்ஷன் அப்படிங்கிறது கிடைக்கும். மேலும் நம்முடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி சனி வக்ர பயிற்சிக்கான சிறப்பு பலன்கள் ரொம்ப டீட்டெயிலா ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஸோ டைம் இருக்கும்போது அதையும் செக் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மாத பலன்கள் ஒரு காம்போவா நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ அந்த பதிவுகளையும் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்க ட்ரை பண்றேன். இல்லைன்னா நம்முடைய சேனல்ல அவைலபிளா இருக்கும் அந்த வீடியோஸ்லாம். ஸோ அதையும் செக் பண்ணி பாருங்க. மேலும் ஒரு ஒரு ராசி, ஒரு ஒரு லக்னம், ஒரு ஒரு நட்சத்திரம், இது எல்லாத்துக்கும் ஒரு ஜென்ரல் ப்ரிடிக்ஷன் ரொம்ப கிளியரா டீட்டெயிலா நம்ம ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நியூமராலஜி, பிறந்த தேதிகளுக்கான பலன், அதெல்லாம் ரொம்ப டீட்டெயிலா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. ஒரு டயர் இருக்கும்போது அதெல்லாம் செக் பண்ணி பாருங்க. உங்களை பற்றிய, உங்களுடைய வாழ்க்கை பற்றிய ஒரு சின்ன புரிதல் அந்த பதிவுகள் மூலமா உங்களுக்கு கிடைக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள், நன்றி.